Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஆட்டுக்குடல் கூட்டு எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, பிரிஞ்சி இலை, கசகசா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துடணும். இப்போ இது கூட ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போது இது கூட ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாயை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போது தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம நான் ஆட்டுக்குடல் போட்டியை உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட போட்டி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மட்டன் குழம்பு தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது கூட வேக வச்சிருக்க கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம தண்ணியும் மசாலாவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், போட்டி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்தளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ நான் இது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காவும் அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடைசியாக வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் ஆட்டுக்குடல் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.